இது என்னன்னா ஒரு ஹீரோலாம் கிடையாது, நெக்ஸ்ட் டோர் பாய், பக்கத்து வீட்டு பையன் எப்படி இருப்பான், அவங்க அவனை சுற்றி அவங்க குடும்பத்தில் நடக்கிற கதை மாதிரி தான் போயிட்டு இருக்கும். இது ஃபேமிலி ட்ராமா மாதிரி தான் இருக்கும், செம்ம ஃபன்னாக இருக்கும். எனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஓப்பனிங்காக இந்த படம் இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் அதை ஓகே பண்ணது.
ஒரு முண்டாசு பட்டி அப்புறம் இந்த படம் மாதிரி ஒரு dark காமெடி. நான் பண்றதுலாம் சீரியஸாக இருக்கும். ஏன்னா சுற்றி நடக்கிற விஷயம் எல்லாமே ஒரு காமெடி இருக்கும். அது நம்ம இது மாதிரி இருக்கும். நம்ம ஜனகராஜ்
நான் சொல்ல
எனக்கு சொல்லிருப்பீங்க. அதான்.
நான் கிட்டத்தட்ட இங்க வந்துருச்சு. அது எப்படி உங்களுக்கு தோணுச்சு? அது சாவு வீட்டில் உட்காந்துருக்காரு இன்சிடென்ட்.
ஆக்சுவலி அது ஒரு மாதிரி சாவு வீட்டில் உட்காந்து யோசிக்க கூடாத ஒரு விஷயத்த வந்து நான் யோசிச்சிருக்கேன். நான் சைட்ல இருக்கும்போது பாதி நேரம் ஏதாவது சீன் மைண்டுக்குள்ள வந்துட்டே இருக்கும். அட கொஞ்சம் சும்மா இருப்போம், நான் ஒர்க் பண்ணணுன்ற மாதிரி.
அந்த நேரத்துல நீங்க எந்தெந்த வீடு கட்டிங்க?
ஃபஸ்ட்டு வந்து ஒரு கூப்பிட்டு ஸ்டோரி சொல்லும் போது அஜித்னு இந்த படத்தில் ஒரு பையன் பண்ணியிருக்கான், இது அஜய்ன்ட்டு, ஸோ மாஸ்டர் அஜய்ன்ட்டு
மாஸ்டர்ஸ்
ஓகே,
அவன் மூலியமாக தான் கான்டாக்ட் வந்து போய் பேசி ஸ்டோரி ஒரு என்னோட நான்
மாஸ்டர் ஜெயின் அந்த விஜய் டிவியில ஒரு அந்த ஜெயா?
இல்ல இல்ல,
அந்த மாஸ்டர் படத்தில் தூக்கில் தொங்கிடுவாங்க, எலும்பை போய் குத்து விஜய் சேதுபதி சார்.
ஆ ஓகே ஓகே, அந்த பையன். ஆ ஓகே ஓகே
நான் மாஸ்டர் பண்ணும்போது அவனுக்கு எனக்கு லிங்க், அதுக்கப்புறம் தம்பி அப்போ ஃபோனில் பேசுறது அப்படி கொடுத்த லிங்க்ல வந்து story சொல்லணும்னு எனக்கு என்னன்னா ஃபர்ஸ்ட் நான் ஒரு பிரேக் ஒன்று ஓப்பன் பண்ணணும்.
okay okay okay. ஆ
என்னன்னா ஆல்ரெடி சின்ன சின்ன பையனாவே நடிச்சிட்டு இருக்கேன், சின்ன பையனா சின்ன பையனான்னு எல்லாம் பார்த்து எனக்கு வயசானது கூட தெரியாமல் இன்ன வரைக்கும் எல்லாரும் பார்த்து அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்த
ஐயோ, இந்த சின்ன பையனா நடிக்க ஆரம்பிச்சதுலேருந்து நடிச்சாவே அது ஒரு பெரிய டிராபேக்ல இல்லை?
அது பெரிய நம்ம அந்த சின்ன பையன்ற இமேஜ்லயே நம்ம இருப்போம். அதை விட்டு மாறமுடா.
எங்கேயாவது வெளியில போனா, பாப்பா நீ சின்ன பையன் எங்கெல்லாம் வரக்கூடாது சார், எனக்கு 25 வயசுக்கு மேலே ஆச்சு சார். ஓ அப்படியா அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி ஆகிடும்.
எந்த ஆஃபீஸ் போனாலும் இல்லை இல்லை இந்த ஃப்ளாஷ்பேக் கேரக்டரே இல்லையேப்பா ஹீரோ அது இல்லைண்ணே ஹீரோ ஃப்ரெண்டா, ஐயோ வேற ஏதாவது கூட கொடுங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த இடத்த எப்படியாவது ஓப்பன் பண்ணணும்னு நினைக்கும் போது
அது நல்லா இருக்கு. அவன் ஏதாவது ஒரு ஆஃபீஸ் போனாலும் இதில் ஃப்ளாஷ்பேக் கேரக்டர் எதுவுமே இல்லையே, இல்லை ஹீரோ ஃப்ளாஷ்பேக்.
ஹீரோ பிளாஷ்பேக், ஹீரோக்கு எந்த பிளாஷ்பேக் எதுவுமே இல்லையே.
ஹீரோவுக்கு சின்ன வயசுல தம்பி நீ இல்லை இல்லை
அந்த கேரக்டருக்குன்னே அந்த மாதிரி ஒரு
அது ஆமா கரெக்டு,
ஸோ அந்த இடத்த நான் எப்படியாவது பிரேக் பண்ணணும்னு நினைக்கும் போது தான் கரெக்டாக கால் வந்தது. ஸோ நான் லைன் கேட்டேன். லைன் கேட்டதுக்கப்புறம் என்னோட கேரக்டரேஷன் எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு அன்றைக்கி நைட்டு பவுண்ட் வாங்கிட்டு போய் வீட்டில் போய் படிச்சதுக்கப்புறம் எனக்கு சீன் பை சீன் அப்படியே கிராஃப் ஏறிட்டே போச்சு. இது என்னன்னா ஒரு ஹீரோலாம் கிடையாது, நெக்ஸ்ட் டோர் பாய், பக்கத்து வீட்டு பையன் எப்படி இருப்பான், அவங்க அவனை சுற்றி அவங்க குடும்பத்தில் நடக்கிற கதை மாதிரி தான் போயிட்டு இருக்கும். இது ஃபேமிலி ட்ராமா மாதிரி தான் இருக்கும், செம்ம ஃபன்னாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டோர் பாய் எப்படி இருப்பானோ அதே மாதிரி தான் இருந்தது. ஓகே, இது நமக்கு ஆப்டாக இருக்கும். இதில் வந்து நம்ம வந்து ஃபைட்டு அந்த மாதிரி எல்லாம் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே நம்ம வந்து பயங்கரமாலாம் எதுவுமே ஓப்பன் பண்ணக்கூடாது, நம்மளை வந்து எல்லாம் ரசிக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு நல்ல ஒரு ஸ்கிரிப்டடாக இருந்தது. ஸோ அதனால இதை படிக்க படிக்க இந்த கேரக்டர் ஜூடுன்ற ஒரு கேரக்டர் வந்து எப்படி ப்ளே பண்ணணும் அப்படின்றது ரொம்ப ஃபன் அண்ட் இதாக இருந்தது. ஸோ அதனால இதை அப்படியே சூஸ் பண்ணி எனக்கு பிடிச்சிருந்தது. இது எனக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஓப்பனிங்காக இந்த படம் இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் இதை ஓகே பண்ணது.
ஒரு யதார்த்தமான கேரக்டராக இருக்கும் இல்லை? ஏன்னா இப்போல்லாம் வந்து யார் இப்போ ரியல் லைஃப்பில் யார் போய் உட்காந்து 6 பேரை கூட்டுவாங்க சண்டை போடுவாங்கன்னு சொல்கிறதுக்கு இல்லை, அந்த மாதிரி கிடையாது. அதனால் ஃபைட்லாம் இல்லாமல் ஒரு யதார்த்தமான ஒரு கேரக்டர். சூப்பர். உங்களுக்கும் ஆதேஷ்க்கும் உள்ள காம்பினேஷன் அது எப்படி இருந்தது படத்தில்?
அவர் டெரிஃபிக்காக இருப்பார், அவர் கூட கலாச்சிட்டே இருக்கிறது என்னோட வேலை.
உண்மையிலேயே அது அப்படிதான். நம்ம சீரியஸாக பண்ணி
ஆனால் ஆதேஷ் எப்பவுமே இல்லை, நார்மலாக இங்கே பேசும்போது மட்டும்தான் வந்து சிரிச்செல்லாம் பேசுகிறாப்புல. எனக்கு தெரிஞ்சு எல்லா படத்துலையுமே ஒரு டெரராக தான் வருவாப்புல. இல்லை பார்க்க கடுப்பாகவே இருக்கும், எங்கே ஒரு குத்தி விடுவாரோங்கிற ஒரு எண்ணம் வந்துகிட்டே இருக்கும்.
இதுல என்னன்னா இவரு
ஆமா, கண்டிப்பா.
பொங்குன்னு ஒன்று ஒப்பார் அப்படின்னா ஆதேஷ் போங்க சொல்லுங்க அப்படின்னு. ஏன்னா கண்ணு வேற அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பிரஷன் காமிச்சிருவாப்புல. அப்போ உங்களுக்கு வந்து படத்துலேயும் அதே மாதிரி நான் பார்க்குறேன், அந்த ட்ரெயினில் பார்த்தா வந்து போலீஸ் ஆஃபீஸராக வரும்போது என்னடா சொல்கிறேன் அப்படின்னு, ஐயோ அடுத்து ஏதோ சுற்றுவார் அந்த ஃபீல் இருந்துகிட்டே இருக்கும். அதான் எனக்கு எப்படி இருக்குன்னா, ஒரு பயங்கரமான ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஒரு சின்ன பையன் மாட்டிட்டாங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒரு ஃபீல்லே இருந்தது இல்லை.
ஸோ இவர் வந்து எவ்வளோ டெரராக இருந்தாலும் இந்த படத்துல பார்க்கும்போது நம்ம இங்க படம் பார்த்துருக்கோம், நமக்கு சிரிப்பு தான் இருக்கும். அவன் அவரை போட்டு ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி தான் இருக்கும் அவரோட கேரக்டர்.
இல்லை, இது வந்து ஒரு dark காமெடி. நம்ம நிறைய சீரியஸாக, நான் ஒரு முண்டாசு பட்டி அப்புறம் இந்த படம் மாதிரி ஒரு dark காமெடி.
ஓகே.
நாங்கெல்லாம் பண்ணுற முண்டாசு பட்டியில் எல்லாருமே சீரியஸாக பண்ணிட்டு இருக்கோம். கேரக்டர் எல்லாமே சீரியஸாக தான் இருக்கும். பார்க்குற ஆடியன்ஸ்க்கு வந்து கனெக்ட் ஆகுது, காமெடியாக கனெக்ட் ஆகும். நாங்களும் பயங்கர சீரியஸாக நான் போய் விரட்டுற என்னடா விரட்டானே ஒன்று இப்படின்னு இந்த ஃபோட்டோ பிடிக்கிறதுக்காக, ஃபோட்டோ பிடிச்சா செத்துருவான்றதுக்காக எல்லாமே நாங்கள் அப்படி எல்லாம் சீரியஸாக. நான் கல்யாணம் நந்திதா வந்து அவங்களை கல்யாணம் பண்ண போவேன், அந்த நேரம் பார்த்து கோயிலில் இருக்க கல்லை தூக்கிட்டு போயிடுவானுங்க. ஸோ அது சீரியஸாக இருக்கும், பார்க்குற ஆடியன்ஸ் காமெடியாக இருக்கும். என்னடா கல்யாணம் பண்ணி விட மாட்டாங்க, அப்போ நாங்கள் கல்லை தேடி ஓடிட்டு இருக்கோம். அது மாதிரி இந்த படத்துலையும் அதே மாதிரி ஒரு வந்து ஒரு dark காமெடி. நான் பண்ணுறதுலாம் சீரியஸாக இருக்கும். ஏன்னா சுற்றி நடக்கிற விஷயம் எல்லாமே ஒரு காமெடியாக இருக்கும். என் கூட ஒரு கான்ஸ்டபிள் இருப்பார். அந்த அவர் ரொம்ப சீரியஸாக, நான் வந்து நான் ரொம்ப சீரியஸாக கண்டுபிடிச்ச மாதிரி ரொம்ப சொல்லுவார் என்கிட்ட. சொன்னா நான் வந்து அவர் மொக்க பண்ணிட்டே இருப்பேன். அது நம்ம இது மாதிரி இருக்கும். நம்ம ஜனகராஜ்
நான் சொல்ல
எனக்கு சொல்லியிருப்பீங்க அதான்.
நான் கிட்டத்தட்ட இங்க வந்துருச்சு. அதாவது என்னன்னா, அந்த ஒரு ஜானரை கொண்டு வந்தது ஒரு போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல.
ஏன்னா அதான்
அவன் ஏதாவது ஒன்று பார்க்கும்போது நான் என்ன சொன்னேன், அவன் தான் அது கரெக்டான ஐயா நீங்க ஐயோ ஆக்சுவலாக அது வந்து ஒரு இன்ஸ்பெக்டருடைய இன்டெலிஜென்ஸை ஒருத்தர் கூட இருந்தே அப்படியே டிராவல் பண்ணி கலாய்ச்சிட்டு வர்றது, அதுதான் மேட்ரு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஜனகராஜ்
ஆனா அதான் அதை ட்ரேட்மார்க். நம்ம படத்தை ஆழ்ந்த எல்லா தமிழ் படத்துக்கும் ஒரு ட்ரேட்மார்க்னா ஜனகராஜ் சார், அந்த காமெடி, அந்த ரெண்டு பேரும்.
சிவாஜி.
இதுல என்னன்னா இவர் ரொம்ப சீரியஸாக, நான் ரொம்ப சீரியஸாக கண்டுபிடிச்ச மாதிரி சொல்லுவார். நான் ஒவ்வொன்றும் முக்க பண்ணிட்டு இருப்பேன். சிசிடிவி வச்சுக்கோங்க சார், சிசிடிவி வச்சுக்காங்க சார், சிசிடிவி வச்சா கொள்ளையடிச்சிடலாமா அப்படின்னு அவர் சிசிடிவி ஏதோ ஒரு விஷயத்தை ரொம்ப சீரியஸ் சொல்லுவார். அப்புறம் அவரே அடங்கி படிக்கும் சொல்லி பிரச்சனை இல்லை, அவன் மொக்கம் வாங்கி போயிடுது. ஸோ ஆக்சுவலாக அந்த மாதிரி எல்லாமே என்னை சுற்றி நடக்கிறது எல்லாமே ஒரு காமெடியாக இருக்கும். அவங்க இவங்க ஏரியா எல்லாமே இது ஒரு தனி ஜேனராக தனி காமெடி இருக்கும். அப்புறம் பெரிய ஒரு ஜேனர், அப்புறம் வீட்டில் ஒரு போனா இருக்கும், அந்த இடத்த சுற்றி காமெடி இருக்கும். ஸோ பார்க்குற ஆடியன்ஸ் வந்து இந்த படம் வேற படம், இல்லை டேரக்டர் சொன்ன மாதிரி இந்த படம் வந்து வேற படம், நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த படம் கிடையாது, இது வேற படம்.
கண்டிப்பா. அதாவது என்னன்னா, சரி ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்து இன்டர்வல் பார்த்து செகண்ட் ஹாஃப்லாம் ட்விஸ்ட் டேர்னு நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயம் திரைப்படத்தில் வரும்போது ஆடியன்ஸ் வந்து தேட்டரில் பார்க்கறதுக்கு என்ஜாய் பண்ணுவாங்க. அவ்வளோதான் விஷயம். ஸோ அப்போ நீங்கள் வந்து ஏதோ ஒரு ஒரிஜினல் இன்சிடென்ட் வேறு சொல்லிட்டீங்க, ஏதோ ஒரு சாவு வீட்டில் தான் உட்காந்து நான் கதையை எழுத ஆரம்பிச்சேன்ல, அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்ல அங்கே. அது எப்படி உங்களுக்கு தோணுச்சு அது சாவு வீட்டில் உட்காந்து இன்சிடென்ட்?
ஆக்சுவலி அது ஒரு மாதிரி சாவு வீட்டில் உட்காந்து யோசிக்க கூடாத ஒரு விஷயத்த வந்து நான் யோசிச்சிருக்கேன்.
அந்த மாதிரி வந்து எங்கேயும் நடக்காது. சினிமான்றது நடக்காத ஒரு விஷயம்.
சாவு வீட்டுக்கு போனால் ஏதாவது நல்ல விஷயம் திங்க் பண்ணுவோம். ஏன்னா அது ரொம்ப ஹெவியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். எதுக்காக சொல்கிறாங்கன்னா, ஒரு ரொம்ப ஹெவியாகி எல்லாரும் அதே நினச்சிட்டு இருக்கும்போது they get depressed. அப்போ என்ன பண்ணுவாங்க, டீ கொடுப்பாங்க, எல்லாரும் வெளில வந்து உட்காருவாங்க, எப்பா ஏதாவது நல்ல காரியம் பேசுவோம் பண்ணுவாங்க, காரியத்தை நீக்கி இது பண்ணுவாங்க. இது ரெகுலர். அதாவது சாவு வீட்டில் கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. சாவு வீடு முடிஞ்சு 16 நாள் காரியத்தில் கருமாதி முடிஞ்சோடனே பாப்பா ஏதாவது நல்ல விஷயம் பேசுவோம் அப்படின்வாங்க. அதாவது to restart a life in a positive way. அதுதான் மேட்ரு. நீங்கள் சாவு வீடு வந்து ஒரு நல்ல விஷயத்தை யோசிச்சிருக்கீங்க, ஒரு கதையை யோசிச்சிருக்கீங்க. ஆனால் ஆக்சுவலாக என்னன்னா, எங்கே நீங்கள் ஒரு டேரக்டராக இருக்கீங்க அப்படின்னா, இந்த டேரக்டர்ஸ் ரைட்டர்ஸ்க்கெல்லாம் வந்து என்னென்னா, எந்த இடத்துல வேணாலும் சிந்தனை வரும்.
ஆமா,
வெளியில பாக்குறவங்க இல்ல, பாக்குறவங்கல்ல, எப்பா என்ன இடத்துல என்னப்பா பேசிட்டு இருக்கீங்க? இருமா, அந்த இடத்துல ஒரு முக்கியமான சீன் ஒன்று யோசிச்சுட்டு இருக்கேன், ஒரு நிமிஷம் இரு. அவர் செத்து, சரி செத்துட்டார்ல விடு, எடுத்துட்டு போகும்போது பார்த்தலாம், அது என்னன்னா அப்படின்னு எடுத்துட்டு
அந்த மாதிரி தான். ஆமாம், நீங்க சொல்றது கரெக்டு. எப்படின்னா நீ எந்த லொக்கேஷன்ல வேணா நமக்கு வந்து ஐடியாஸ் வரும்.
ஒரு தாட் ப்ராசஸ் ஐடியா.
ஏன்னா ஆமாம்மா, நான் சைட்ல இருக்கும்போது பாதி நேரம் ஏதாவது சீன் மைண்டுக்குள்ள வந்துட்டே இருக்கும்.
சின்ன ஒரு ஸ்பார்க் தான் சின்ன ஸ்பார்க்.
அட கொஞ்சம் சும்மா இருப்போம், நான் ஒர்க் பண்ணணுன்ற மாதிரி.
அந்த நேரத்துல நீங்க எந்தெந்த வீடு கட்டிங்க? ரகசியம். ஏன்னா திடீர்னு யாராவது தாண்டி, தம்பி இந்த இடத்துல செங்கலே இல்லை, வச்சிடலாம் நடுவில் அப்புறம் வச்சுக்கலாம் இல்ல, அது மாதிரி ஏதாவது இருக்கணும்ல. இப்ப எல்லாரும் யோசிப்பாங்க, நம்ம கதை யோசிக்கும் போது அந்த தம்பி நம்ம வீட்டு சைட்டா பார்த்துட்டு இருந்துங்க.
அது ஒர்க்ன்ற போது நம்ம அது 100% பண்ணிடுவோம். ஆக்சுவலி இப்போ சினிமா ஜம்ப் ஆனது ரீசனே, அங்க என்னோட 100% என்னால் கொடுக்க முடியலன்னா நான் ஏன் அங்க இருக்கணுன்ற மாதிரி தான் நினைக்கிறேன். எப்போ எனக்கு நான் எங்க இருக்கணுமோ அங்க இருக்கலான்ற மாதிரி ஒரு mind.
See, it's very general thing. என்னன்னா, ஒரு பேஷனை நோக்கி, சினிமாவை நோக்கி என்னைக்கு வந்து கற்பனை வந்ததோ அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய வேலைகள் சினிமா சம்மந்தப்பட்ட வேலைகளாக இருக்கலாம். சினிமா அல்லாத வேலைகள் ஏதாவது ஈடுபடும் போது கவனம் மாறும், மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் இல்லை.
கண்டிப்பா நல்லா ஃபுல்லா
அதுவும் வந்து உங்கள் அப்பா வந்து அதை கரெக்டாக உங்களுக்கு அந்த ஃப்ரீடமும் கொடுத்துருக்காரு. சரி ஓகே போய் பண்ணிடு. ஏன்னா அவருக்கும் அவர் ஒரு பொசிஷன் வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாரு. அந்த பொசிஷனுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதை பண்ணணும்னு கூட இருந்திருக்கிறீங்க, நீங்களும் சிவில் படிச்சிருக்கீங்க. பட் இதனால சினிமான்னு யோசனை வந்தோடனே அதை விட்டு விலகிறது தான் கரெக்டு.
ஜஸ்டிஸ் என்ன பண்ண முடியும்ன்றதுனால தான் 20ல தான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 20 ஸ்டார்டிங்ல உள்ள எப்படி போகலான்ற மாதிரி யோசிக்கும் போது, ஸோ அதுக்கப்புறம் இந்த ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு. அப்படி
பட் அந்த டைமில் உங்களுக்கு ஒரு மனசில் ஒரு ஹெவினஸ் இருந்திருக்காது. அதாவது எப்படின்னா, நம்ம வந்து நாம ஒரு வேற ஒரு வேலையை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது உலகமே சட்டவுன் ஆகி ஆஃப் ஆயிடுச்சு.
ஐயோ இருக்கிற வேலையை விட்டு
<laughs>
இல்ல, இருக்கிற வேலையை விட்டுமே என்ன மொத்தமா லீவ் விட்டாங்க அப்படின்னு அந்த மாதிரி இருக்கும்ல.
ஆமா, எனக்கு அது ஆக்சுவலி ஒரு
உங்களுக்கு தோணி இருக்கும்ல, சார் சிவில் கொண்டு வந்துருக்கலாமா, லாக்டவுன்ல முடிஞ்சோன்னா அப்புறம் வந்துருக்கலாமா அப்படின்னு, அந்த மாதிரி ஏதாவது தோணுச்சா?
ஆமா, ஆக்சுவலி எனக்கு அந்த லாக்டவுன் வந்து நான் பெர்ஃபெக்டா ஒரு எஸ்கேப்பா யூஸ் பண்ணிக்கிட்டேன்.
ஆள் மாறிட்டீங்க.
ஆமா, இல்ல எப்படி அதை நம்ம யூஸ் பண்ண முடியும் அப்படின்றத நான் இது பண்ணிக்கிட்டேன். லைக் அதனால நம்ம லேர்ன் பண்றது, ஸோ அதை நம்ம அங்க போட்டு நம்ம சும்மா உட்காந்து இல்லாம லைக் யோசிச்சுட்டே மட்டும் இல்லாம அடுத்தது என்ன மூவ் பண்ணலான்ற அந்த ஸ்டெப்பை எடுத்து வைக்க.
ஸோ அந்த கோவிட் டைம் வந்து ஒரு பிரயோஜனமாக செலவிடுறது அப்படிங்கிறது ரொம்ப ரேரான சில பேர் தான். அந்த சமயத்தில் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து அந்த சமயத்தில் ஒரு டேலண்ட்டை டெவலப் பண்ணிக்கிட்டு நம்ம இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய முடியும்னு.
நான் பண்ணியிருந்தேன்.
ஆ,
நான் அப்போ தான் அந்த இது ஒன்மேன்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் வீட்லேயே உட்காந்து செல்ஃபிலேயே, அப்போ வெளியே போக முடியாது, செல்ஃபிலேயே ஒரு 5 மினிட்ஸ் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணேன்.
வீட்லேயே உட்காந்து ஓகே.
அப்போ எல்லாருமே போய் பாண்டியராஜ் சார், பேரர் சார் எல்லாரும் அப்போ எல்லாரும் வீட்டில் இருந்தாங்க. அதனால எல்லாருக்கும் நான் வாட்ஸ்அப் அனுப்பிச்சேன். அனுப்பிச்சோன்னே எல்லாருமே பார்த்துட்டு செல்ஃபில் எல்லாமே நான் பண்ணேன். டப்பிங் அதுலேயே செல்லுலேயே டப்பிங்கு, அப்புறம் மியூசிக்கு நம்ம வந்து ரைட்ஸ் இல்லாத மியூசிக் எடுத்து போட்டு எல்லாமே அந்த பண்ண இன்னைக்கு கூட 1 மினிட் பண்ணியிருக்கேன். அந்தன் சார்லாம் பாராட்டினார், நம்ம அந்தனன் சார் எல்லாருமே அதை பார்த்துட்டு பெருசாக பாராட்டி விஷ் பண்ணாங்க. அது என்னன்னா இவர் சொன்ன மாதிரி தான், வீட்டில் உட்காந்து சும்மா உட்காந்துருக்க முடியல.
இல்லை, அது ஒரு ஃபயர் ஒன்றுங்க.
வீட்டில்
ஆக்சுவலாக அதே சார் எனக்கு பிடிச்சது என்னென்னா, இத்தனை வருஷமாக அவரை நான் பார்த்துட்டே இருக்கும்போது ஒவ்வொரு சமயத்திலும் அந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூட வந்து ஒர்க் பண்ணணுங்கிறதுல பயங்கரமாக இருப்பேன். கோவிட் டைம்ல எல்லாரும் நொந்து நூலாக பேருக்கு போய் செல்ஃபி வீடியோ வச்சு படம் பண்ணியிருக்காருன்னா பார்த்துக்கங்க. அப்போ சினிமாவில் எவ்வளோ தூரம் அந்த ஜெயிக்கணுங்கிற அந்த வெறி இருந்திருக்கும்.
எஸ்,
ஆமாம், அது ரொம்ப முக்கியம். அது ரொம்ப சூப்பரான விஷயம்.
அது உண்மையா அது அந்த தேடுதல் இல்லைன்னா வச்சுங்களேன், நம்ம என் கூட வந்தவங்களாம் இன்னைக்கு எவ்வளோ பேர் இல்லை.
அந்த தேடுதல் இருக்கணும், நமக்குள்ள தேடுதல் இருந்துகிட்டே இருக்கணும். இல்லை
இன்னைக்கு அது நம்ம தேடுதல் இல்லைன்னா, தேடுதலில் நீங்கள் எனக்கு கிடைச்சிங்க. அந்த சின்ன படம் அக்கட் பண்ணாமல் இன்னொரு சொன்னால இன்னொரு சந்தோஷம் சொல்லிட்டு அவர் மூலமாக கிடைச்சிது. நான் அந்த தேடுதல் நம்ம தேடிட்டே இருக்கும்போது தான் நம்மளுக்கான வாய்ப்புகள் திறந்துட்டே இருக்கும். நம்ம ஒரே இடத்துல ஸ்டாக்னேட்டாக நின்ட்டோம்னா சாக்கடையிடும்.
கேப் போடக்கூடாது.
கேப் விடாம இன்னைக்கு அது போனாலும் இன்னைக்கு உண்மையாக சொல்கிறேன், இந்த நேரத்தை சொல்லிட்டு ஷேர் பண்ணி போடுறேன். ரகுராம் ஒரு படம், மலையாள படம், எனக்கும் அந்த டேரக்டருக்கும் இதுவே கிடையாது, கான்டாக்டே கிடையாது, எந்த இதுவும் சம்மந்தமே கிடையாது. அவர் கூட வந்து ஆர்கே வெள்ளி மேகன்னு சொல்லிட்டு ஒரு படம் பண்ணுறேன், ஒரு சின்ன கேரக்டர் ரோல் பண்ணுறேன் முன்னாடி இந்த படத்தில். அதை பார்த்துட்டு அடுத்த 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 படத்துலேயே நான் வந்து லீடாக போட்டிருக்காரு. ஈவன் எனக்கு அந்த படத்தில் மலையாளம் தெரியுமா இன்னும் தெரியுமா எதுவுமே கேட்கல. ஜி நீங்கள் தான் அந்த படத்துக்கு லீட் ரோல் இருக்கோம். இன்னைக்கு அந்த அவர் சொன்னதுக்கு நான் மேக்ஸிமம் அவர் என்ன நினைச்சாரோ அதை நான் மேக்ஸிமம் நான் பண்ணிட்டேன். என்னன்னா ஒரு நடினா பண்ணிட்டேன், நானே மலையாளம் பேசி அந்த டயலாக் வாங்கி நானே மலையாளம் மனப்பாடம் பண்ணி டயலாக் பேசி அந்த அவர் என்னை செலக்ட் பண்ணதுக்கான நியாயத்தை நான் பண்ணியிருக்கேன். எது சொல்ல வரேன்னா, நம்ம வந்து ஒரு தேட்டர் நமக்கு என்ன கிடைக்குதோ நம்மளுக்கு வேற வழி இல்லை. நம்ம வந்து ஓடியாச்சு, கடலுக்குள்ளே ஓடியாச்சு. ஒன்று எடுத்தால் முத்து எடுத்துட்டு வெளியே வந்துடணும், இல்லைன்னா அங்கேயே காலியாக இருக்கும். திருப்பி வந்து ஒரு நார்மல் வாழ்க்கை வாழ முடியாது. இத்தனை வருஷம் நம்ம வந்து ஒரு சினிமாவில் செலவிட்டுட்டு நான் திரும்பி வந்து நார்மலாக வந்து நான் ஒரு கம்பெனியில் மார்க்கெட்டிங் போகிறேன், இல்லை போய் நான் ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறேன்னா நம்மளை சுற்றி இருக்கவன் என்ன பண்ணுவான்னா, என்ன ஜி நடிகை இப்படி அப்படி பண்ண போகிறேன் இப்படி பண்ண போகிறேன்னு சொன்னீங்க, என்னாச்சு அவ்வளோதானா, இதெல்லாம் அன்றைக்கே சொன்ன வேணான்னு சொல்லிட்டு இதெல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டீங்களே இப்படி சொல்லி சொல்லி நம்மளை சாவடிச்சிருவாங்க.
நம்மளை நம்ம சுற்றி இருக்கிறவங்க. அப்போது நம்ம அப்போ இதை நினச்சி நினச்சி தான் நம்மளுடைய தேடுதல் வந்து வேகமாகுது. அந்த வேகமாகும் போது தான் நம்மளுக்கு எதாவது பண்ணணும் பண்ணணும் பண்ணணும். நான் துணிஞ்ச ஒரு இன்ஸ்பெக்டர் 3 சீன் 4 சீன் வேணாம்னு சொல்றது காரணம்னா எனக்கு எல்லாமே என்னால் பண்ண முடியும்னு அந்த கான்ஃபிடென்ட் இருக்கிறனால தான். இப்போ எல்லாரும் என்ன பண்ணுவாங்க சினிமாவில், இப்போ நிறைய பேர் நான் நண்பர்கள் பண்ணிட்டு இருக்கேன், இந்த இன்ஸ்பெக்டர் போலீஸ் எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களால அது போதும் அப்படின்னு. நம்மளுக்கு இது ஒரு விஷயத்தை நம்ம என்னைக்கு ஒதுக்குறோமோ அன்னைக்கு அதை விட நம்ம வேற இடத்துக்கு தயாராகிட்டோம் தான் அர்த்தம். அந்த கான்ஃபிடன்ஸ் இருக்குல்ல. நீங்க ஒதுக்குனீங்கன்னா உங்களுக்கு நீங்க தயாராகிட்டீங்கன்னு அர்த்தம். ஒதுக்கல நம்ம அதோட போகணும்னா நான் ஏன் எங்கள் அப்பா பண்றதையே நான் பண்ணி திரும்பி அதே பண்ணிட்டு இருந்தோம். எங்கள் அப்பாவோட பேர் சொல்ற மாதிரி நான் ஒரு இடத்துக்கு வரணும். ஜெயிக்கிறோம் தோக்குறோம் அடுத்த சினிமாவில் முயற்சி பண்ண, எஸ் முயற்சி நடிகர் பெருசாக அதுதான் விஷயம்.
ஆமாம், வெரைட்டிஸ் அண்ட் வெர்சட்டாலிட்டி தான். எவ்வளோ தூரம் பண்ணுறது
அதுதான் இப்போ அண்டன் சொல்ற விஷயத்தில் பண்ணும்போது கூட இதுல இந்த கேட்டர்ல ஒரு வித்தியாசமா இருக்கு. இந்த கேட்டர் வித்தியாசம், நம்ம பண்றதுல ஒரு வித்தியாசமா இருக்கு. ஜெயிக்கிற தோக்குற அடுத்தது நம்ம ஓடிட்டே இருக்கணும். இன்னைக்கு நான் ஆதேஷ் பாலா அப்படின்னு ஓடிட்டே இருக்கணும் இன்னைக்கு. அதுதான் நம்ம விஷயமே. அந்த முயற்சி தேடுதல் நம்ம அது வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கூட்டிட்டு போய் உட்காந்து இந்த மார்க்கெட்டிங் டாக்லாம் விடுவாங்க. நீங்க சில இடத்துல வந்து என்ன சொல் தன்னம்பிக்கை விட்டுற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த இதெல்லாம் படிங்க பாருங்க அப்படின்னா அங்க போய் நீ உட்காந்துருவீங்க ஜி, அதான் ஜி, அங்கே போய் உட்காந்துருவீங்க. அந்த 2 மணி நேரம் தான் உங்களுக்கு சார்ஜ் பண்ண மாதிரி அப்படியே உட்காந்து அப்படியே ஆட்டு மாந்த மாதிரி அப்படியே இருப்பீங்க. பண்ணிடணும், அப்படி செஞ்சிடணும், அவனை இப்படி இருந்தா அப்படி இருந்தா அப்படியே செஞ்சிடணும், எல்லாம் உள்ள ஃபயர் ஏறிட்டே இருக்கும். அந்த தன்னம்பிக்கை சொல்ல சொல்ல அப்படியே உள்ள நிரம்பிடும். அப்படி வீட்டுக்குள்ள வந்தானே எவனா ஒருத்தன் ஏதாவது யாரோ நெகட்டிவாக பேசுறாங்க, இல்லை வீட்டில் ஏதாவது பிரச்சனை, இல்லை கடன் பிரச்சனை, இல்லை அந்த பிரச்சனை பிரச்சனை வந்து அங்கே ஏறினா ஏற்றலாம் புஷ்ஷு நேரம். என்கிட்ட ஐயோ அவ்வளோதானா, என்னடி என்ன பண்ணலாம் என்ன செய்யலாம், இப்படி ஆயிடும் லைஃப். அப்போ அந்த ஃபயர் வந்து நம்மளுக்குள்ளே இருந்தால் தான் பண்ண முடியும். நீ தன்னம்பிக்கை வந்து வேற யாராவது உங்களுக்கு ஊட்டி நீங்க எப்படி வரணும் அப்படி வரணும்னு சொன்னாலும் நம்மளால ஜெயிக்க முடியாது. உங்களுக்குள்ள அந்த தன்னம்பிக்கை அந்த ஃபயர் இருந்துகிட்டே இருந்தால் தான், அது உள்ள எரிஞ்சிட்டே தான் நீங்க மேலே போக முடியும். இதுதான் நான் கற்றுக்கிட்ட சினிமாவில்.
இல்லை, உண்மையிலேயே சூப்பரான ஒரு பாயிண்ட், வேலிடான பாயிண்ட் என்னன்னா நமக்குள்ளேயே வந்து அந்த ஒரு